Hi friends, welcome to Kovai Virunthu. இன்றைக்கி நம்ம சூப்பரான சாக்லேட் ப்ரௌனி தான் செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாக சிம்பிளான மெத்தடில் நம்ம இந்த ப்ரௌனி செய்ய போகிறோம். அதாவது நம்ம வீட்டில் இருக்கிற கடாய், குக்கர், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிம்பிளான ஒரு வடச்சட்டி இருந்தால் போதும். சூப்பராக நம்ம இந்த மாதிரி ஒரு ப்ரௌனி செஞ்சிடலாம். வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணல மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முக்கால் கப் அளவு சர்க்கரையை எடுத்துருக்கிறேன். பொடி பண்ணாத சர்க்கரை அப்படிங்கிறதுனால நான் முக்கால் கப் எடுத்திருக்கேன். நீங்கள் பொடி பண்ண சர்க்கரையாக இருந்தால் ஒன்று சேர்த்துக்குங்க. இப்போ சர்க்கரை நல்லா பொடி பண்ணிடுங்க. ஒரு கப் அளவுக்கு மைதா எடுத்திருக்கேன். அரை கப் அளவுக்கு பார்த்திங்க அப்படின்னா கொக்கோ பவுடர் எடுத்திருக்கேன். மைதாவையும் கொக்கோ பவுடரையும் நல்லா சளிச்சு எடுத்துக்கோங்க. சர்க்கரையை பொடி பண்ணி எடுத்து மூணையும் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இன்னொரு பவுல் எடுத்துக்கலாம். பவுலில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 2 முட்டை சேர்த்துக்கலாம். இப்போ இது பார்த்திங்கன்னா நான் 250 ml cup தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் எந்த கப்பு யூஸ் பண்ணாலும் சரி, அதுலேயே நீங்கள் வந்து தகுந்த மாதிரி இப்போ பாதி, அதாவது ஒரு கப்பு மைதானா அரை கப்பு அளவு கொக்கோ பவுடர், ஒரு கப் அளவு சக்கரை அப்படிங்க சேர்த்துக்க கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த விஸ்கு வச்சு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு 10 மினிட்ஸ் நல்லா இந்த மாதிரி அடிச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி நுர பொங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். இது கூட பார்த்திங்கன்னா ஒரு 100 ml வந்து பட்டரை உருக்கி நான் அதில் சேர்த்துருக்கேன். பட்டர் சேர்த்தியும் செய்யலாம், ஆயில் சேர்த்தியும் செய்யலாம். பட்டர் சேர்த்து செஞ்சால் சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் நீங்கள் வேணும் அப்படின்னா கூட நார்மல் குக்கிங் ஆயில் இருக்குல்ல, அது கூட நீங்கள் ஆட் பண்ணி கூட செஞ்சுக்கலாம். இதே 100 ml சேர்த்துக்குங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா சர்க்கரையும் சேர்த்து நான் இதில் மிக்ஸ் பண்ணிட்டேன். சர்க்கரை, மைதா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொக்கோ பவுடர் மூணையும் மிக்ஸ் பண்ணி சளிச்சு 2-3 டைம் சளிச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட நம்ம வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் சேர்த்துக்கலாம். நீங்கள் என்ன ட்ரை ஃப்ரூட்ஸ் இருந்தாலும் சேர்த்துக்கலாம், சூப்பராக இருக்கும். அதாவது இதுதான் சேர்க்கணுன்ட்டு இல்லை, பாதாம், முந்திரி, பிஸ்தா உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதெல்லாம் சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். அது கூடவே பார்த்திங்கன்னா சாக்லேட் சிப்ஸ், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜெம்ஸ் இருக்குல்ல, நம்ம குழந்தைங்களாம் சாப்பிடுவாங்க, அந்த ஜெம்ஸ் அந்த மாதிரி இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துட்டிங்க அப்படின்னாலும் சூப்பராக இருக்கும். அதையும் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒயிட் சாக்லேட் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும் இதில். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ கேக் டின் எடுத்துக்கலாம். நான் வந்து ப்ரெட் டின் தான் எடுத்திருக்கேன். ப்ரெட் மேக் பண்ணுவோம்ல, அதில் வந்து லைட்டாக எண்ணெய் தடவி பட்டர் ஷீட் போட்டு வச்சுருக்கேன். நீங்கள் நார்மல் டிஃபன் பாக்ஸு எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன கப்பு அந்த மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம், அதுலேயும் நல்லாவே வரும். இப்போ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம மிக்ஸ் பண்ணி வைக்கிற கேக் மிக்ஸ் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்ருங்க ஸ்பூனை வச்சு. இதுக்கு மேலே நீங்கள் வந்து நட்ஸு சேர்க்குறதா இருந்தாலும் சேர்க்கலாம், இல்லை ஒயிட் சாக்லேட் பிளாக்ஸ் எது வேணுமோ நீங்கள் சேர்க்கலாம். நான் வந்து சாக்லேட்டை வந்து லைட்டாக இந்த மாதிரி துருவி விட்டுக்கிறேன் மேலே, சும்மா ஒரு ஃப்ளேவருக்காக நல்லாயிருக்கும் அப்படிங்கிறக்காக தான். இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு துருவி விட்டுட்டு ஒரு கடாய் வந்து நான் சூடு பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வந்து பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கடாய் வச்சுருக்கேன். இது ஒரு 10 மினிட்ஸ் நல்லா ஹீட் ஆயிருக்கு, தெரியுதா? இப்போ இதில் வந்து உள்ள ஒரு ஸ்டாண்டை வச்சு நம்ம அந்த கேக் டின்னை தூக்கி வச்சுட்டு மேலே தோசைக்கல் எடுத்து நான் வச்சுருக்கேன். நீங்கள் வந்து நல்லா வெயிட்டான பொருள்லாம் உங்கள்கிட்ட தட்டு தான் இருக்குன்னா தட்டை வச்சு அது மேலே வெயிட்டாக இருக்கிற மாதிரி ஏதாச்சும் எடுத்து வைக்கணும். அந்த தோசைக்கல் வந்து பார்த்திங்கன்னா வெயிட்டாக இருக்கிறதுனால நான் அதை வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், சிம்மில் வச்சுட்டேன். இவ்வளோ நேரம் நல்லா ஹை ஸ்பீடில் வச்சுருந்தேன். இப்போ சிம்மில் வச்சுட்டு ஒரு 40 மினிட்ஸ், ஏற்கனவே 30 மினிட்ஸில் நான் செக் பண்ணி பார்த்தேன். அதில் பார்த்திங்கன்னா சரியாக கொஞ்சம் வேகாமல் இருந்தது. மறுபடியும் ஒரு 40 மினிட்ஸ் வந்து நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ 40 மினிட்ஸ் கழிச்சு நான் செக் பண்ணுறப்போ நல்லாவே வெந்துருச்சு. இப்போ இதை வெளியே எடுத்துடலாம். எடுத்துகிட்டு ஆறுன பின்னாடி இந்த நீங்கள் வந்து இந்த பட்டர் சீட்டை பிரிச்சிங்கன்னா ஈஸியாக பிரிஞ்சிரும். நான் கொஞ்சம் எடுத்து வச்சதையுமே எடுத்துகிட்ருக்கிறேன்.
ஆறுன வரை எடுத்தால் அழகாக வந்துடும் அந்த பட்டர் ஷீட்டு. நீங்கள் கிட்ட பட்டர் ஷீட் இல்லை அப்படின்னா லைட்டாக அந்த டின்னில் நம்ம போடுற கப்பில் வந்து பட்டர் தருவி நம்ம A4 sheet இருக்குல்ல, அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் இது மாதிரி தான் யூஸ் ஆகும். அது மேலே லைட்டாக மட்டும் பார்த்திங்கன்னா மைதா மாவு இது பண்ணி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நீங்கள் ஊற்றி வச்சிங்க அப்படின்னா ஈஸியாகும். பட்டர் ஷீட்டே வேணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. நார்மல் நம்மளோட A4 ஷீட்டே போதும். இப்போ பாருங்கள், நான் சூப்பராக எடுத்துட்டேன். கட் பண்ணி காமிக்கிற பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த ப்ரௌனி பார்த்திங்க அப்படின்னா கடையில் கிடைக்கிற டேஸ்ட்லேயே இருக்கும். நீங்கள் வந்து ஆயில், நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நீங்கள் ஆயில் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் பட்டர் சேர்த்திங்க அப்படின்னா தான் நம்மளுக்கு கடையில் கிடைக்கிற மாதிரியே சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் செம்மையாக இருக்கும். இப்போ பாருங்கள், கட் பண்ணியாச்சு. நான் உங்களுக்கு இதை எடுத்து காமிக்கிறேன் எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு. இதே மாதிரி அளவுகளோட ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக நம்ம வீட்லேயே குயிக்காக ஒரு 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 மணி நேரத்துலேயே பார்த்திங்க அப்படின்னா நம்ம இந்த மாதிரி சூப்பரான சாக்லேட் ப்ரௌனி செஞ்சிடலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஈஸி தான். நீங்கள் வந்து கடாயில் வைக்கலாம். இதே மெத்தடில் குக்கர்லேயும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். குக்கர்லேயும் இதே மாதிரியே நீங்கள் உள்ளே வச்சிங்கன்னா கொஞ்சம் இன்னும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லை வடச்சட்டி எல்லாம் பார்த்திங்க அப்படின்னா இட்லி பாத்திரம் இதில் வேணாலும் ட்ரை பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. Bye.